இருக்கிறத ரேட்டு மாற்றக்கூடாதுன்னு இருக்கிறேன். அதையும் தாண்டி சில நிறுவனங்கள் கட்டலைன்னா அதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு மாதம் அனலைஸ் பண்ணிட்டு தான் போடுவோம். ஏதாவது உங்களுக்கு வந்து அதில் திருத்தம் இருந்ததுன்னா நம்ம மறுபடியும் மேல்பட்டு கமிட்டியில்.
மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காண்டி கூட இருந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்ட ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் துணை ஆணையாளர், சுகாதார ஆய்வாளர், அப்புறம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலம் நடந்துச்சுல்ல, இது குறை சொல்றதுக்கு இல்லை. அப்போ என் வார்டுல சாதாரண மழை பெஞ்சாலே 15 நாள்லேருந்து 20 நாளுக்கு மேலே தண்ணி கட்டி கிடக்கும். அப்போ கீதாக்கா கொடுத்த மோட்டர் சொந்த முயற்சி, நம்ம ஆளுங்கட்சிலாம் கிடையாது, அவங்களோட சொந்த செலவில் மட்டும்தான் தண்ணீர்களை வெளியே செஞ்சிருக்கோம். ஆனால் நீங்கள் நம்ம
ஆணையர் அவர்களுக்கும் என்னுடைய பகுதி மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 6 மணிக்கு அதை பேசிட்டேன். ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் ரெண்டு கவுன்சிலருக்கும் அந்த ஆளே பிரித்து கொடுத்துட்றேன். ஆள் வந்துட்டான், அவன் தான் நம்மளோட ஸ்டாஃப். அதுக்கு வந்து பொறுப்பு
எங்கிட்ட நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ராஜேஷ் கண்ணா ஜெய் தான் வந்து தூத்துக்குடிக்கு ஃபுல்லாக, அதான் 66.
ஃபஸ்ட்டு இல்லை, ஜென்செட்டை போட்டு ஓட்டணும். டக்குன்னு வந்து எல்லாமே வந்து அப்படியே கிளாக் ஆயிடுச்சுன்னா நம்ம கரண்ட் வந்தாலும் ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். அதனால தான் அந்த ஆப்ஷனுக்கு நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் வந்தால் தான் பவர் ரூமில் இருக்கிற ஜென்செட்டை நம்ம வந்து ஓட்டுறோம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அன்னைக்கு இரவு 11 மணி ஆயிடுச்சு. இந்த பெட்ரோல் இஷ்யூ பண்ணது அது வந்து நடந்தது உண்மைதான். பட் அதுக்கப்புறம் நம்ம ஈபிகிட்ட பேசிட்டு நம்ம இபி பவர் ரெஸ்டோர் பண்ணி காரணமாக நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அங்கே எல்லாமே ஓல்டு மாடல் ஜென்செட்ஸாக இருக்கிறதுனால அது டக்குன்னு சரி பண்ணுறதுக்கு நமக்கு ஆப்ஷன் இருக்காது, பிரச்சனை இன்னும் அதிகமாகிடும். அதனால தான்.
அவர்களுக்கும் துணைத் தலைவர்களுக்கும் ஆணையர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த நடந்து முடிஞ்ச மழையில் வந்து சிறப்பாக செயல்பட்டீங்க. அதுக்கு நம்ம முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கந்தசாமி சிறப்பாக நன்றி தெரிவிக்காரு. நான் இருக்கும்போதுன்னா என் வார்டை பொறுத்த வரைக்கும் சின்மேட்ஸ் காலனி வாட்டர் டேங்க் பக்கத்தில் தண்ணி அதிகமாக கட்டிக்கிட்டு இருக்குண்ணே. இப்பவும் கட்டிகிட்டு இருக்கு. அது கொஞ்சம் உடனடியாக ஒரு போர்வெல்
அதான் நம்ம வந்து நிர்மல மாமன்ற உறுப்பினர் நிர்மல கவனத்துக்கு கொண்டு செல்றேன். அதாவது நிறைய கிட்டத்தட்ட 2500க்கு மேலே சாலை போட்டாச்சு. இருந்தாலும் திரேஸ்புரத்தில் தான் ஒரு சேலஞ்சிங்கான இடம். அதிலே தண்ணி கொண்டு போயிட்டோம். முதல்ல 20 இன்ச்சு பெஞ்ச மழையில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆச்சு. உடனே அதை உடச்சி 2 நாளில் சரி பண்ணணும். ஒரு 80% கரெக்டாக இருக்குது. இன்னும் 2 டிஸ்போஸ் மேட்டுப்பட்டி நம்மளோட கிரிமிட்டோரியம் வழியாக இன்னும் 2 லைன் போடணும். இது போக எந்தெந்த இடத்துலலாம் இருவடி ரோட்டில் தான் உயரமாக இருக்கோ எல்லாம் வரும் காலத்தில் சாலை போட்டு கொடுத்துடணும். அது போட்டால் மட்டும்தான் நம்ம டேங்க் முன்னாடியும் தண்ணி கட்டாது, திருவள்ளுவபுரத்துலேயும் தண்ணி கட்டாது, முத்தியாபுரம் அது பேர் என்னது, முருகன் தேட்ரு, பழைய முருகன் தேட்டர் முன்னாடியும் கட்டாது.
கரெக்ட்ண்ணே. அது சீக்கிரமாக அந்த வாட்டர் டேங்க் கொஞ்சம் பண்ணணும். ஏன்னா பக்கத்தில் பூங்கா இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது, அந்த வீட்டுக்கு
வாட்டர் டேங்க் முன்னாடி வேணாம். நான் தான் அள்ளி கொடுத்த மண் மிச்சம் இருக்கா, இனி எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
எல்லாம் போயிட்டுண்ணே.
போயிட்டா. அந்த மண் மிச்சம் இருந்தால் அது மேலே போட்டு உடனே ரோடை அதை ஃபஸ்ட்டு போட்டுருவோம்.
அது பண்ணணும். ரெண்டாவது அந்த முத்துநகர் பூங்கா பொறுத்த வரைக்கும் கட்டுனா இப்போ அந்த அக்கா கல்யாண புத்தகம் சொன்னாங்கண்ணே, அதை கொஞ்சம் இமிடியேட்டாக பண்ணுங்க. எதுக்குன்னானே நம்ம மண்ணு போட்டு வச்சு வருஷக்கிழமை போகுது. ஜேசிபி வச்சு அதை லெவல் பண்ணி விட்டுறேன். நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்களும் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவிச்சிங்க.
சவுத் ஜோன், நம்ம ஈஸ்ட் ஜோனில் இருந்த எஸ்ஓ அந்த மண்ணை திறந்து விட சொல்லிடுறேன்.
இல்லை, நீங்கள் தகவல் எடுத்து தான் சொன்னீங்க. ஆனால் இன்னும் பண்ணாமல் பண்ணுங்க. கொஞ்சம் தண்ணியை காசு கூட கட்டி அதை மேக்ஸிமம் எல்லாமே ஒரு நோயாளி தான் வந்து எல்லாருமே அந்த வழியே போகிறவங்களும் முகம்
இல்லை, அந்த நாலு முக்கு கூல்ராயபுரம் ஜங்ஷனா உங்கள் வீட்டு பக்கத்துலையா?
என் வீட்டு
இல்லை, கூல்ராயபுரம் ஜங்ஷன் மேலே தோண்ட சொல்லியிருக்கோம். உங்கள் வீட்டு பக்கத்து தோண்டியிருக்கலாம்.
என் வீட்டு பக்கத்தில் என்னென்னா தண்ணி அதிகமாக இருக்குங்க, சீக்கிரமாக
இந்த ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு மழை இருந்தது, வரல. 30 மழையே இல்லை, இருந்தாலும் யாரும் உள்ள விழுந்துடக்கூடாதுல்ல.
இல்லை. இருந்தாலும் நான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
சரி.
நன்றி.